ஹாய் ஹலோ, இன்றைக்கி எள்ளு பொடியும் கடலை பொடியும் அரைக்கலாங்க. அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பூனு, சீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன், வரமிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி, கல்லுப்பு போட்டுக்குங்க. அதுவும் உங்களுக்கு எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இது கொஞ்சம் உப்பு அதிகமாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. காஞ்ச கருவேப்பிலை, புளி ஒன் புளி பார்த்திங்கன்னா எள்ளு பொடிக்கு மட்டும்தான் புளி போடுவோங்க. கடலை பொடிக்கு வந்து புளி போடக்கூடாது. கடலை வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ப்ளஸ் கடலை வறுத்தெடுத்துட்டு ப்ளஸ் சீரகம், மல்லி இந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, இதையெல்லாம் நல்லா வறுத்துக்கலாங்க. புளி மட்டும் போட வேண்டாம். இது பார்த்திங்கன்னா கடலை பொடிக்கு எல்லாமே வறுத்தெடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு எள்ளு பொடிக்கு அதே மாதிரியான இதே மெத்தடில் சீரகம் ப்ளஸ் கருவேப்பிலை கூடையும் வந்து புளி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக போடுங்க. அதாவது பிச்சு பிச்சு போடுங்க. அதையும் சேர போட்டு உள்ளேயே வறுத்துருங்க. வறுத்திங்கன்னா தான் கொஞ்சம் நாள் ரொம்ப நாள் வச்சுருக்க முடியும். இல்லைன்னா கொஞ்சம் ஸ்மெல் வர மாதிரி ஆயிரும். எல்லாம் வறுத்துக்கலாம். ப்ளஸ் எள்ளையும் பார்த்திங்கன்னா வறுத்துக்கலாம். எள்ளு மட்டும் கொஞ்சம் சிம்மில் வச்சு வருங்க. எள்ளு வந்து இல்லைன்னா கருகிரும், சட சடன்னு சவுண்டு வரும், அது வரையில் வருங்க. இது பார்த்திங்கன்னா எள்ளு பொடிக்கு ரெடி ஆயிடுச்சு, கடலை பொடிக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வறுத்தாச்சு. ப்ளஸ் வந்து இதை அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது நான் எள்ளு பார்த்திங்கன்னா அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. க்ளீன் பண்ணி தான் இருக்குது. சப்போஸ் க்ளீன் பண்ணியிருக்கா என்னென்னு பார்த்துக்குங்க. க்ளீன் பண்ணல அப்படின்னா வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படியே. நெக்ஸ்ட்டு இது வந்து சின்ன ஜார் இருந்ததுன்னா அந்த மிளகாய், சீரகம் இதையெல்லாம் தனியாக அரைச்சிக்குங்க. தனியாக அரைச்சிட்டு மறுபடியும் வந்து எள்ளாக இருந்தாலும் கடலையாக இருந்தாலும் போட்டு அரைங்க. எல்லாம் ஒன்றா போட்டிங்கன்னா மிளகாயெல்லாம் அரைவிடாது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, மல்லி, சீரகம், கருவேப்பிலை ப்ளஸ் வந்து வரமிளகாய் இதையெல்லாம் தனியாக அரைச்சிட்டு ஒரு பாதி அரைச்சா போதுங்க. அரைச்சதுக்கப்புறம் எள்ளை போட்டு அரைங்க. எள்ளு பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரிவர்ஸில் விட்டு விட்டு எடுங்க. ஃபுல்லாக அரைச்சிட்டிங்கன்னா எண்ணெய் விட்ட மாதிரி வந்துடும். எண்ணெய் விட்ட மாதிரி வந்துன்னா ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. கடலை அதே மாதிரி தான். இந்த மசாலா ஐட்டமெல்லாம் வந்து ரிவர்ஸில் விட்டு அரைச்சிக்குங்க. பாதி அரைச்சா போதும். அதே மாதிரி கடலையும் போட்டு அரைச்சிக்குங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்குங்க. மேக்ஸிமம் இதுக்கு உப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு உப்பு கொஞ்சம் அதிகமாக வேணும். ஸோ இது கிட்டத்தட்ட நான் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சுங்க.
இங்கே பாருங்கள், பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
ஒன்லேருந்து டூ மந்த் வரையிலும் இதை நாங்கள் யூஸ் பண்ணுவோம்.
பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு.
கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு.
நைட்டுக்கு வந்து இன்றைக்கி நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதை வந்து நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்து வச்சுட்டேன். இது என்னென்னா ஒரு சிலர் வந்து நல்லெண்ணெய் ஊற்றியும் சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து அப்படியே சாப்பிடுவாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது எனக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே வர வரன்னு சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு தான் பிடிக்கும். இது தோசைக்கு நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். மெயின் தோசையை விட சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். ப்ளைன் தோசை ஊற்றியும் நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெயோ எதை மிக்ஸ் பண்ணி வேணாலும் சாப்பிட்லாம். அதாவது எள் அப்படின்னா நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலைப்பொடி அப்படின்னா வந்து நீங்கள் கடலெண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தோசை ஊற்றியாச்சு, ஆனியன் கேரட்லாம் போட்டு தோசை ஊற்றியாச்சு. அது மேலேயே இந்த பொடியும் தூவி விட்டு கடலை பொடி தொட்டு சாப்பிட்டாச்சு, எம்மி. அதே மாதிரி எள்ளு பொடிங்க, எள்ளு பொடி ரைஸில் போட்டு சாப்பிட்டாச்சு. இதுவும் எம்மியாக இருந்தது. வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுங்கள்.